இது போன்ற அரசியல்வாதிகள் கிட்ட நான் periyar போல தான் பேச வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்தை மீண்டுமே உறுதிப்படுத்தியிருக்காருல்ல.
periyar மாதிரி பேசுறேன்னா periyar கடைசி கூட்டத்தில் கூடி இருக்கிற சூத்திரங்களை விட்டுட்டு போகிறது தான். ஒரு அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்கணும். நீங்கள் ஆனால் ஒன்றா நான் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்வார், நான் கலைஞரின் பிள்ளை அல்லவா? யோ, எங்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்கியா? சார், நம்ம ஊரில் சனாதன்னா அவனுக்கு ஒன்றும் தெரியாது, சந்தானமானு கேட்பானோ. அவங்க அப்பாவே அப்படி தான் கேட்பார்.
அமைச்சர் உதயநிதி முகாமிட்டு தானே இருக்காரு, மழை பெஞ்சதுல இருந்து அங்கேயே தான் சுத்திட்டு இருக்காங்க அமைச்சர் குழு எல்லாமே.
மழை விட்ட பிறகு நீ பேண்டையா இல்லை கழுவுனியா அப்படின்னு பார்க்கறது சுற்றுறானா?
திமுக கட்சியிலேருந்து ஒரே ஒரு பாயிண்ட் தான் வைக்கிறாங்க, அதாவது chennai வானிலை மையம் வந்து சரியான தகவல் கொடுக்கல அப்படின்ற அலிகேஷன் தான் ஃபர்ஸ்ட் chennai வெள்ளத்துமே கொடுத்தாங்க.
சரி,
இப்போ தென்காசி அந்த போன்ற மாவட்டங்கள், சவுத் மாவட்டங்களில் பெய்கிற மழைக்கும் இதே ரீசனை தான் முன்வைக்கிறாங்க.
இப்போ என்ன இவங்களுக்கு என்ன சொல்லணுமா? அதாவது எவ்வளவு துல்லியமாக எத்தனை கேலன் தண்ணி வரும், எத்தனை கேலன் மழையாக பெய்யுன்றதை அளவிட்டு சொல்லணுமாமா? ஏற்கனவே நம்ம chennai யில் அனுபவிச்சிட்டோம். சப்போஸ் அந்த மாதிரி வருது, இப்போ ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஒரு மயிரும் பிடுங்க வேணாம். இந்த மாதிரியான கிராமங்களில் இருக்கிற மக்களை கூட்டாந்து ஒரு மேட்டான பகுதியில் உட்கார வச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பாடு போகிறதுல அரசாங்கம் என்ன வந்து சீரழிஞ்சிடும்?
chennai வானிலை மையம் வந்து 5வது படிக்கிற பசங்க கூட சொல்றாங்கப்பா, அதிநவீனமாக மாற்றப்படணும், USA போன்ற நாடுகள்லாம் பாருங்க எந்த அளவுக்கு எக்ஸாக்டா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
சரி சரி, 10 கோடி ரூபாய் நீங்கள் வந்து பட்ஜெட்டில் ஒதுக்குனீங்கல்ல, என்னடா பிடுங்குனீங்க?
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் airport moorthy அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
நேற்று டெல்லியில நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசிய பிரஸ் மீட் தான் வந்து இப்போ தற்போது ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 50 நிமிடங்கள் தமிழிலே பேசியிருக்காங்க. அந்த பிரஸ் மீட்டை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதோட பின்னணியை உங்க பார்வையில சொல்லுங்க சார்.
எனக்கு தெரிஞ்ச அவர்கள் சரியாக தான் பேசுகிறத தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அரசியலில் யார் யார் எதை பேசுறதுன்னு ஒரு வரைமுறை இருக்குது. யார் வேணாலும் பேசுவது வாய் அவங்களது சொந்த வாய், ஆனால் கருத்துங்கிறது பொதுவான கருத்தாக இருக்கணும். அப்படி இருக்கிற போது என்ன அவங்க அப்பா வீட்டு காசியா கொடுக்க போகிறாங்கன்னா, அப்போ நீ திருடின காசு. இப்போ பிடிஆர் ஒரு ஆடியோ வெளியிட்டார், அவர் வாய்ஸில் வந்ததாக சொல்லப்பட்டது. அதை அவர் மறுத்தாருன்னு வச்சுங்க. இன்னொருத்தர் அதை நான் தான் வெளியிட்டேன்னு சொன்னார், அது பிடிஆர்னு வாய்ஸ் தான் சொன்னாங்க. அது சொன்னாலையும் ஒன்றும் பண்ணலைன்னு வச்சுங்க. அப்போது 30,000 கோடி உங்கள் அப்பா வீட்டு காசுன்னு எடுத்தியா? அப்படி எடுத்துக்கலாமா? இதை ஒரு அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்கணுங்க. நீங்கள் ஆனால் ஒன்றா நான் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்வார், நான் கலைஞரின் பிள்ளை அல்லவா? யோ, எங்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்கியா? உங்கள் அப்பா இப்படி இல்லை, ஆனால் நீங்கள் அவருக்கு நேர்மாறாக இருக்கிறீங்க. அந்த சந்தேகம் எங்களுக்கே இருக்குது. அப்படி இருக்கிற போது உதயநிதி நேற்று வரை சினிமா ஒரு ப்ரொடியூசர் இருந்தார். சினிமாக்காரங்கன்னா பெரும்பாலும் எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். நம்ம ஒட்டுமொத்தமாக சொல்ல, பெரும்பான்மையவர்கள் எப்படி இருப்பாங்க, என்ன ஷூட்டிங்கு வகையறா போகிறது வர்றது எல்லாம் நமக்கு தெரியும். அப்படி இருந்த ஒரு புள்ள ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக இங்கே வந்தது. வந்துட்டு வாய்க்கு ஏற்ற மாதிரி பேசுறது. முதல்ல இவர் பேசின பேச்சு வந்து முதல்ல சனாதனம் அப்படின்னு பேசினார். சரி, அப்போது உடனே சனாதனம் குறித்து ஆனால் சர்ச்சைகள் நாடு முழுக்க வந்த மாதிரி பண்ண சார், நம்ம ஊரில் சனாதனம்னா அவனுக்கு ஒன்றும் தெரியாது, சந்தானமானு கேட்பானு. அவங்க அப்பாவே அப்படி தான் கேட்பார். அப்படி இருக்கிற போது ஆனால் வட மாநிலங்களில் இது வந்து வேறு ஒரு ரியாக்ஷனை ஏற்படுத்துச்சு. உடனே அதற்கு வந்து ஒரு அறிவுபூர்வமான ஒரு விளக்கத்தை கருணாநிதியாக இருந்திருந்தால் நீ உண்மையிலே கருணாநிதியின் பேரனாக இருந்திருப்பனா அதை சொல்லியிருப்ப நீ.
பட் நேற்றுமே உதயநிதி அதுக்கு இன்னொரு விளக்கமும் கொடுத்திருக்காரு.
ம்
நான் சில இடங்கள்ல கலைஞர் அவர்களாக பேச வேண்டியது இருக்கும், சில இடங்கள்ல அண்ணா அவர்களாக பேச வேண்டியிருக்கும், இது போன்ற அரசியல்வாதிகள் கிட்ட நான் periyar போல தான் பேச வேண்டியது இருக்கும்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்தை மீண்டுமே உறுதிப்படுத்தியிருக்காருல்ல.
ம் periyar மாதிரி பேசுனா periyar கடைசி கூட்டத்தில் கூடி இருக்கிற சூத்திரங்களை விட்டுட்டு போகிறது தான் எனக்கு வந்து வருத்தமாக இருக்குது சார். periyar ராமசாமி நாயக்கர் அவர் வயதுக்கு அவர் சாகர காலத்தில் தமிழக மக்களை பார்த்து இல்லை எதிராக இருக்கிற மக்களை பார்த்து விட்டு போகிறதா எனக்கு வருத்தமாக இருக்குன்னாரு. நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம், எவ்வளோ சொல்லுங்களேன். periyar அந்த மாதிரி சொன்னார், ராமசாமி அந்த மாதிரி சொன்னார், பேசுறீங்களா? இப்போ ஒன்று சொல்லுவாங்க, அண்ணாதுரை அவர்கள்கிட்ட போய் ஒப்பா யாருன்னு கேட்டாங்க. உடனே ஒரு ரூபாய் நாணயத்தை சுண்டி விட்டு இதுதான் உங்களில் கூட யாராவது இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் அண்ணாதுரை இருக்கார்ல, அண்ணாதுரை அம்மா பேர் எல்லாருக்கும் தெரியும், பங்காரு அம்மா. அண்ணாதுரை என்னைக்காவது அவங்க அப்பாவை பற்றி பேசியிருக்காரா? அதே மாதிரி நம்ம எம்ஜிஆர் வெளியில் வரும்போது அவங்க அம்மாவோட சிலை இருக்கும், அதை கும்பிடுவார், போவார், வருவார். அப்படி அது மாதிரி காமராஜர் அன்னை சிவகாமி, அவங்க அம்மா சிவகாமின்னுவாங்க. கருணாநிதி அஞ்சுகம் அம்மையார். நீங்கள் கருணாநிதி யாராவது போய் பார்க்க போனாங்கன்னா பக்கத்தில் ஒரு சிலை இருக்கும், இது ஒரு சின்ன சிலையோ இல்லை பெரிய சிலையோ இருக்கும். உடனே அவங்க அம்மா அஞ்சுகம், அஞ்சுகம் படிப்பகம், அஞ்சுகம் அம்மையார். கருணாநிதி அப்பாவை பற்றிலாம் பேசுறதில்லை. அப்போ இதை நம்ம எப்படி எடுக்கிறது? அப்போ அப்பானாலே தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை தான், அது நீண்ட நெடுங்காலமாக இருக்குது. அதுக்குள்ளே போய் நம்ம பிரித்து பேசணும்னா ரொம்ப நாராசமாக இருக்கும். அப்படி இருக்கிற போது உங்கள் அப்பா வீட்டு காசா அப்போனா நீங்கள் இப்போ கொள்ளை அடிக்கிறீங்களா? அப்போ இது வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது நம்ம அப்பா வீட்டு காசு, இது பொதுமக்களுக்கான காசு இல்லை, நம்ம வீட்டு காசு, அப்படி தானே நீங்கள் வந்து கொள்ளடிக்கிறதா அர்த்தமாகும். இப்போது ஒரு மக்கள் வந்து ஒரு பேரிடரில் இருக்கான், ஒரு அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்குது, இல்லை அரசியல் பாரம்பரியம்னு ஒன்று இருக்குது. அப்போது நீ இப்போ இந்த கேள்வியை நான் திரும்பவும் கேட்டேன்னு வச்சுக்க, உங்கள் அப்பா வீட்டு காசு இருந்தாலும் நீங்கள் திருட்டீங்களாடா?
பட் இதோட ஆரம்ப புள்ளியே வந்து மத்திய கவர்மெண்ட் வந்து போதுமான நிதியை கொடுக்கல அப்படின்னு தானே திமுக சைடுலேருந்து வைக்கப்படுற வாதமா இருக்கு.
சார், நாங்கள் ஏற்கனவே நீ சொன்னல ஒரு நிதி ஒரு 4000 கோடி, அது என்ன பண்ணுன்னு சாதாரணமாக இருக்கிற மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரெல்லாம் இந்த தண்ணியில் வந்து அவதிப்பட்டானோ, சார் பொதுவாக மெட்ராஸில் மழை பெஞ்சா ஒரு சில இடங்களில் தண்ணி நிற்கும், அதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த தடவை தண்ணியே நிற்காத இடங்களும் தண்ணி நின்னது. இடுப்பளவு காலளவு தண்ணி போகிறதுல இடுப்பளவு தண்ணி முங்குற அளவுக்கு மனிதன் ஆளுங்க முங்குற அளவுக்கு மழை பெஞ்சதில்ல தண்ணி நின்னுது. அதுலேருந்து எங்கேயா 4000 கோடி செலவு பண்ண நீங்கள் எங்கேயா ஒன்று காணா அப்படின்னு சாமானியன் கூட அசிங்கமாக கேட்கிற நிலைக்கு வந்த பிறகு
இல்லை புரியுது, இவங்க சைட்லேருந்து 4000 கோடி வந்து தவறு செய்தாங்கன்னு ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிட்டாலுமே அதுக்காக மத்திய கவர்மெண்ட் வந்து நிதி ஒதுக்காம இருப்பது எந்த விதத்துல சரியாகும்?
சார் மத்திய கவர்மெண்ட் ஒன்றும் நிதி ஒதுக்காமலாம் இல்லை. நான்
இவங்க சைடுல அதை என்ன சொல்றாங்க, 1,27,000 கோடி வந்து தமிழ்நாட்டுக்கு தரணும்னு சொல்றாங்க.
ம்
அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5884 கோடி தான் இது வரைக்குமே கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட லெஸ் தென் 10%, 4.61% தான் கொடுத்துருக்காங்க.
ம் சரி
இது வந்து தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கப்படுகிறாரா நிர்மலா சீதாராமன் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்க குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க dmk சைடுல இருந்து.
ம் இல்லை, இப்போ இவங்க தான் ஒன்று சொல்லுவாங்கல்ல அடிக்கடி, பெரிய தத்துவம் மாதிரி, நாங்கள் வந்து வெறும் கரண்டியாக இருந்தால் எப்படி வேணாலும் ஆட்டிடலாம், நாங்கள் எண்ணெய் வச்சுக்கிற கரண்டி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போது இந்தியாவின் கீழே தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களும் இருக்குல்ல. அப்போது ஒரு மத்திய அரசு இது பார்த்து தான் கொடுக்கும். யாரும் நாங்கள் வந்து அவங்க வந்து கொடுக்காதது சரின்னு யாரும் சொல்ல வரல. என்ன பேரிடர், இது ஒரு பேரிடரா? முதல்ல அதை பேசுவோமா? நீங்கள் பேரிடர்னு வந்து நிவாரண நிதியை கொடுங்கன்றீங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ பேசுறதுக்கு முன்னாடியே நாங்கள் 450 கோடி 450 கோடின்னு 900 கோடியை கொடுத்துட்டோம். நாங்கள் கொடுக்குற காசில் நீ வந்து சின்ன சதவீதம் தான், இந்த 6000 ரூபாய் காசில் உன்னோட பங்குங்கிறது ரொம்ப டைனி அமௌண்ட் தான், உன்னோட அமௌண்ட்டு, பெரும்பான்மையான அமௌண்ட்டு எங்கள் அமௌண்ட்டு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கிற போது உண்மையிலே ஒரு அலிகேஷன் வருது. அப்படி இருக்கிற போது நீ என்ன கேட்குற, இன்னும் ஒரு 5000 கோடி கொடு. ஒரு 4000 கோடிக்கு நான் கணக்கு எங்கேயான்னு கேட்டால் நீ என்ன சொல்கிற, இன்னொரு 5000 கொடுங்க நான் செலவு பண்ணி காட்டுறேன் அப்படின்ற பொழுது இன்றைக்கு சரி நீங்கள் முறையாக என்ன கேட்டீங்க? இப்போ நீங்கள் சார் இவங்க முன்னேற்பாடு நடவடிக்கையாக என்ன செஞ்சாங்க இந்த மழையை தடுப்பதற்கு? இல்லை இந்த மழையை தடுக்க முடியாது, மழை பாதிப்பை தடுப்பதற்கு இவங்க என்ன முன்னேற்பாடுகள் செஞ்சால் நம்ம செஞ்ச என்ன முன்னேற்பாடுகளை தாண்டி இது போயிடுச்சுன்னு ஏதாவது ஒரு பகுதி
இல்லை, அமைச்சர் உதயநிதி முகாமிட்டு தானே இருக்காரு, மழை பெஞ்சதுல இருந்து அங்கேயே தான் சுத்திட்டு இருக்காங்க அமைச்சர் குழு எல்லாமே. நம்ம முன்னெச்சரிக்கையா இதை எடுத்துக்க முடியாதா?
மழை விட்ட பிறகு நீ பேண்டையா இல்லை கழுவுனியா அப்படின்னு பார்க்கறது சுற்றுறானா? சார் chennai யில் மழை பெஞ்சுது, வெள்ளத்தில் நம்ம வந்து பாதிக்கப்பட்டோம். இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி எங்கேயும் பார்த்ததில்லை. இவ்வளவு தண்ணி chennai சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து நம்ம பார்த்ததில்லை. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, 20 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் கூட ஒரு சொட்டு தண்ணி கூட இங்கே நிற்காது. நீங்கள் இப்போ எங்களுக்கு பிரச்சனையே சார், தண்ணி நிற்க வேண்டிய இடத்துல ஏற்கனவே தண்ணி நின்ன இடத்துல தண்ணி நிற்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ஏன் புது இடம்லாம் தண்ணி நின்னுது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம். 65, 70, 85, 90. நம்ம முதல்வர் என்னையா சொல்கிறத வந்து அதிகமாக சொல்லுங்கய்யா அப்புறம் மாதிரி 99%. அப்போது இந்த மாறுபட்ட புள்ளி விவரங்கள் ஏன் வருது? ஒரு அமைச்சருக்குள்ள ஒரு அமைச்சருக்கு ஒரு கோஆர்டினேஷன் இல்லை சார். chennai யின் மேயராக இருந்த ஸ்டாலினுக்கு தெரியும், பல பேர் இந்த அமைச்சர் ஒரு மாதிரி, அந்த அமைச்சர் ஒரு மாதிரி, மேயர் ஒரு மாதிரி, முன்னாள் மேயர் ஒரு மாதிரி, இன்றைய முதல்வர் முன்னாள் மேயரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? இவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இல்லை. நாம் என்ன பண்ண போகிறோம், இந்த மழை வந்தால் என்ன பண்ண போகிறோம், இல்லை இந்த chennai யை நாம் வந்து என்னென்ன வேலை செஞ்சு வச்சுருக்கோன்னு இவங்களுக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கல. அப்படி பேசியிருந்தாங்கன்னா எல்லாரும் ஒரே பொய்யை சொல்லியிருப்பாங்க.
இல்லை, இப்போது நீங்கள் சொல்கிறீங்கல்ல திமுக சைட்லேருந்து சரியான கோஆர்டினேஷன் இல்லை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லைன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
ஆனால் திமுக சைட்லேருந்து ஒரே ஒரு பாயிண்ட் தான் வைக்கிறாங்க. அதாவது chennai வானிலை மையம் வந்து சரியான தகவல் கொடுக்கல அப்படின்ற அலிகேஷன் தான் ஃபர்ஸ்ட் chennai வெள்ளத்துமே கொடுத்தாங்க.
சரி,
இப்போ தென்காசி அந்த போன்ற மாவட்டங்கள், சவுத் மாவட்டங்களில் பெய்கிற மழைக்கும் இதே ரீசனை தான் முன்வைக்கிறாங்க.
இப்போ என்ன இவங்களுக்கு என்ன சொல்லணுமா? அதாவது எவ்வளவு துல்லியமாக எத்தனை கேலன் தண்ணி வரும், எத்தனை கேலன் மழையாக பெய்யுன்றதை அளவிட்டு சொல்லணுமாமா? சார், ஏற்கனவே கனமழை chennai க்கு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதை தொடர்ந்து ஒரு 4-5 நாட்கள் கழித்து தென் மாவட்டத்துக்கு பாதிப்பு இருக்குன்னாங்க. முதல்ல ஆரஞ்சு அலர்ட்னாங்க, அதுக்கப்புறம் ரெட் அலர்ட்டுன்ட்டாங்க. வேற என்ன உங்களுக்கு சொல்லணுமா? சரி, நீ ரெட் அலர்ட்டை கூட நீ சொல்லலைன்னு கூட வச்சுக்க, நீ ஆரஞ்சு அலர்ட்டுக்கு நீ என்ன முன்னேற்பாடு செஞ்ச? ஒரு கலெக்டரு பேசுகிறாரு, இன்னும் 4 மணி நேரம் தான் இருக்குது, தண்ணியை திறக்க போகிறோம். இப்போ வந்து 50 கேலனும் ஏதோ ஒன்று சொல்கிறார், 50,000 தரவரோம், இப்போ 1 லட்சத்துக்கு மேலே கியூபிக்ஸு ஏதோ ஒன்று சொல்கிறார். அப்போது வந்து தண்ணி திறக்க போகிறோம், எத்தனை கிராமம் அந்த தாமிரபரணி ஆற்றங்கரை ஓரமாக இருக்குது? அந்த வியூவை சொல்கிறாரு ஒரு 15 அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இமீடியட்டாக வண்டியை வச்சு எல்லாரையும் அங்கேருந்து ரெஸ்கியூ பண்ணுங்கள், கம்பல்சரி வராதவனே குண்டுகட்டாக தூக்கி வண்டியில் போட்டு ஏற்றினுவாங்க அப்படி சொல்கிறாருல்ல. சொல்லிவிட்டு முதல்ல ஏற்றினுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம எங்கே தங்க வைக்கிறதுன்றதை பார்த்துக்கலாம், அவருக்கு என்ன சாப்பாடு கொடுக்குறதுன்றதை நம்ம பார்த்துக்கலாம். அப்போ என்ன அர்த்தம்? அந்த கடைசி நிமிடம் வரை அந்த மாவட்ட ஆட்சியர் ஏன் பதட்டத்தில் சொல்கிறார்? ஏன் கடைசி நிமிடம் வரை அவர் வந்து பொறுமை காத்தாரு? ஏன் கம்முன்னு இருந்தார்? அது என்ன அர்த்தம்? அதுக்கு பதில் சொல்லுவானுங்களா இவங்க? அப்போது இது வந்து ஒரு பேரிடர்னு இல்லை, ஒரு பெரும் மழை ரெட் அலர்ட்னு வந்த பிறகு ஒரு ஜென்ரலாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அரசுக்கிட்ட இருந்து வந்திருக்கணும்.
இல்லை, அது முறையான தகவலாக கொடுக்கப்படலைன்றது தான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
சார், நீங்கள் ஒன்று ரெட்டை எடுங்க, இல்லை ஆரஞ்சு எடுங்க. ஒரு பெருமழை வந்துடுச்சு, தண்ணி வந்து நம்ம ஏற்கனவே சார் எதிர்பாராத எதிர்பார்க்கணும். உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் அது வருமா?
ஏற்கனவே நம்ம chennai யில் அனுபவிச்சிட்டோம். சப்போஸ் அந்த மாதிரி வருது, இப்போ ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஒரு மயிரும் பிடுங்க வேணாம். இந்த மாதிரியான கிராமங்களில் இருக்கிற மக்களை கூட்டாந்து ஒரு மேட்டான பகுதியில் உட்கார வச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பாடு போகிறதுல அரசாங்கம் என்ன வந்து சீரழிஞ்சிடும்? நீங்கள் சொல்கிற மாதிரி பெருமழையே வர வேணாம் சார், சும்மா வேஸ்ட்டாக நான் 2 நாள் இந்த உட்கார வச்சு சோறு போட்டோம்பா, மழை நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இதுதான் சார் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. வந்த பின்னாடி ஓடுறது இல்லை. அப்போ அதை நீங்கள் செஞ்சீங்களா? எந்த இடத்துல நீங்கள் மழைக்கு முன்னாடி ஒரு முகாமை வைத்து மக்களை தாழ்வான பகுதியிலேருந்து மேலே கூட்டு வந்தீங்க? ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்கள். உங்களுக்கு சொல்லியிருந்தா மட்டும் என்ன, ஏற்கனவே சொன்னாங்க. அந்த அறிவியலை புரிந்து கொள்கிற அறிவு உங்ககிட்ட இல்லை, அந்த நிர்வாகத்திறன் உங்ககிட்ட இல்லை. நீங்கள் சார் இங்கே வந்து chennai யாவது பரவாயில்ல, தென் மாவட்டங்கள் பல பேரோட வீடுகள் இருந்து நிற்கிறான். ஒரு முதல்வர் உனக்கு பதட்டம் வரவானா? வரணுமா வரவேணாம் சார்? நீ போய் உடனே நீ போய் காவாய் தோண்டி தண்ணியை வலிச்சு வெளியில் விடலாம் உன்னை எவனும் சொல்லலை. நீ போய் எங்கேயாவது மதுரை இருக்குதுன்னு அங்கே உட்காந்துன்னு என்ன நடக்குதுன்னு அதிகாரிகளை முடுக்கி விடணுமா இல்லையா? நீ போகிற டெல்லி கூட்டணி
பட் அவங்க தரப்புலையுமே அதுக்கு சொல்கிறாங்களே, நான் டெல்லிக்கு போனதுக்கு பிறகு modi அவர்களை சந்திச்சேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்களே.
சார், modi யை நீ வந்து ரெக்வசேஷன் கூட கொடுக்கலாம். ஆனால் நீ இங்கேருந்து போகிற வரை modi நாங்கள் பார்க்க போகிறோன்னு இவங்க சொல்லலை. அங்கே போன பிறகு தான் ஏதோ ட்ரை பண்ணி modi யை பார்த்துருக்காங்க. இதில் நம்ம பெருந்தன்மையாக modi தான் சொல்லி, நீ எனக்கு எதிராகவே ஒரு கூட்டத்தில் இங்கே வந்து பேசிட்டு எல்லாரும் எனக்கு எதிராக சதி வேலை செஞ்சுட்டு நீ என்னை வந்து பார்க்க வந்தால் நான் உன்னை ஒத்துக்கணுமா அப்படின்னு modi நினச்சிருக்கணும். சரி, இவராக இருந்தால் அவர் நினச்சிருப்பார். ஆனால் அவங்க இந்த பேரிடர் காலத்தில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்த பிறகு நாம் சந்தித்து பேசணும்னு பேசி நிதியை கொடுத்துருக்காங்கன்னு வச்சுங்க. ஒரு முதல்வர் சார், மற்ற முதல்வர் கூட இப்போ நிதிஷ்குமார், கெஜ்ரிவால் இவங்கெல்லாம் வந்து அவங்களாம் என்ன தான் நினைப்பான், ஐயோ என்ன அவங்க ஊரில் பாதி அழிஞ்சு கிடக்குது, இங்கே வந்து உட்காந்துங்கிற. இப்போ அந்த கூட்டத்தில் போய் பேசி என்ன இவனுங்க கீச்சிட்டானோ, என்ன சார் நடந்து போச்சு? இவனுக்கு உள்ள முரண்பாடு தான் வந்திருக்கும். என்னது ஹிந்தி தெரியலையா, ஹிந்தி கற்றுக்கியான்னு ஏன் அப்போ சொல்ல வேண்டியதானே? ஹிந்தி தெரியாது போடா, டேய் நிதிஷ் ஹிந்தி தெரியாது ஒரு மயிரும் தெரியாது போடா சொல்ல வேண்டியதானே? கெஜ்ரிவால் சொன்னது சொல்ல வேண்டியதானே? அப்போது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவனுக்கு எதை வேணாலும் காட்டுவீங்க, அப்படிதானே இதுக்கு அர்த்தம். அப்போது இந்த மாதிரியான நிலையில நீங்கள் அங்கே போயிட்டு நீ திரும்பவும் வந்து அப்புறம் நீ வந்து நான் வந்து அவங்க அதை தரல இவங்க இதை தரல, ஏன்டா வந்து என்ன வானிலை ஆய்வு மையம் சரியாக சொல்லலை சார்? இந்தியா முழுமைக்குமான வானிலை ஆய்வு மையம் அது. அவனுமா வந்து அந்த ஜெயச்சந்திரன் அவருமா உனக்கு எதிராக இருக்காரு எப்படி?
இல்லை, அன்புமணி அவர்கள் கூட இதில் ஒரே குற்றச்சாட்டு தான் வைக்கிறாரு.
என்னன்னு
அதாவது chennai வானிலை மையம் வந்து 5வது படிக்கிற பசங்க கூட சொல்றாங்கப்பா, அதிநவீனமாக மாற்றப்படணும், USA போன்ற நாடுகள்லாம் பாருங்க எந்த அளவுக்கு எக்ஸாக்டா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
சரி சரி 10 கோடி ரூபாய் நீங்கள் வந்து பட்ஜெட்டில் ஒதுக்கினீங்கல்ல, என்னடா கொடுங்க நீங்கள்?
சொல்லு. ஸோ ஒரு ரூமையாவது கட்டினியா? ஒன்றுமே இல்லையா? இந்த கிராமங்கள்லாம் இந்த புயல் பில்டிங்னு ஒன்று கட்டுவாங்க தெரியுமா? அந்த மாதிரியாவது ஒன்று கட்டி வச்சிங்களா ஐயா? அந்த 10 கோடியில் நாங்கள்லாம் வந்து புயல் வந்து மேலே உட்காந்து பேசுவோங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு ஏதாவது பண்ணீங்களா? நீ என்ன பண்ணி கீழ்ச்ச சொல்லு. 10 கோடி ரூபா ஒதுக்கினீங்கல்ல, என்ன பண்ணீங்கன்னு இன்னொருத்த கேள்வி கேட்டால் நீங்கள் எங்கே வச்சுப்பீங்க? சார், இயற்கையை துல்லியமாக நாம் வந்து அளவிடலாம் சொல்ல முடியாது. இப்போ புயல் வருதுன்னுவான், இல்லை புயல் திசை மாறி போயிடுச்சுன்னுவான். ஐயோ என்ன புயல் வருதுன்னா புயல் திசை மாறி போயிடுச்சு, மரியாதை அந்த புயல் எங்கிட்ட அந்த விடு அப்படின்னு கேட்க முடியுமா? அது இயற்கை, அது அப்படி தான் இருக்கும். நாம் இயற்கையோடு தான் இணைந்து போகணுமே தவிர இயற்கையை எதிர்த்து நின்றுலாம் 100% நம்மளால் வெற்றி பெற முடியாதுங்கிற அறிவு இருக்கணும். எதிர்பாராததை எதிர்பார்க்கணும். உங்ககிட்ட எந்த நிர்வாக திறமையும் இல்லை, அப்போ நீங்கள் இப்படி தான் நிற்கும்.
இல்லை, இப்போ ஒரு பக்கம் மத்திய அரசு குழு வந்து chennai யில் விசிட் பண்ணி பாராட்டிட்டு போயிருந்தாங்க திமுக அரசை.
சரி,
ஆனால் இன்னொரு பக்கம் மத்திய நிதி அமைச்சர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இப்போ அந்த குழு எங்கே போயிருக்கோம்? எங்கே சார் போயிருக்கோம்?
மத்திய கவர்மெண்ட் கிட்ட தான் போயிருப்பாங்க.
அந்த குழு இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து இவங்க தானே கூட்டம் போயிருப்பாங்க. இப்போ நீங்கள் மழை பெஞ்ச மறுநாள் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத ரோடெலாம் இருக்குது. அதாவது என்னது, நீரோடும் பாதையில் திரும்பவும் கார் ஓடிச்சு அப்படின்னு ஒருத்தன் தண்ணியே காணோம் அப்படின்னு சொன்னதை நம்ம பார்த்தோம். அந்த ஆள் எந்த தண்ணியில் இருந்தாலும் தெரியல. அதெல்லாம் உண்மையா? மறுநாளே சன் டிவியில் சொன்னான்ல, இந்த ரோடெலாம் விரிச்சோடி கிடக்கு, தண்ணி இல்லைன்னு. அப்போ இவர்கள் யாரை போய் காட்டுவான்? இப்போ இன்ஸ்பெக்ஷன் வருதுன்னு வச்சுங்க. நம்ம சாதாரண பள்ளிக்கூடத்தில் சிஇஓ இன்ஸ்பெக்ஷன் வருவார்ல, சிஓ வருவார்ல, அப்போ கிளாஸ்லாம் நீட்டாக பெருக்கி கிறுக்கி சுத்தம் பண்ணி பிளாக் போர்டெலாம் வந்து நல்லா பூசி கீசி அழுகி கருப்பாக்கி, என்ன கிளாஸ் நடத்துகிறீங்க, இந்த மாதிரி சோசியல் சயின்ஸ், இதை 2 கேள்வி கேளுங்க அப்படின்னு சொன்னார்னா கரெக்டாக எவன் பதில் சொல்லுவானோ அவனை கேட்பான் வாத்தியார். நடைமுறையில் அதானே. அதே போல் அந்த குழு வந்தால் அந்த குழு வந்து தன்னிச்சையாக தமிழக அதிகாரிகள் இல்லாமல் அது போகல. இவங்க கூட்டமே அங்கங்கே காட்டிருப்பாங்க, சார் நாங்கள் அதை பண்ணோம் சார், இதை பண்ணோம் சார், அவ்வளோ வந்து போட்டு வச்சோம், இவ்வளோ சாப்பாடு கொடுத்தோன்னா அவனா என்னையா பார்க்க போகிறான்? நான்லாம் அனுபவித்தேன். நீ வந்து வியாசர்பாடி பக்கமோ இல்லை நம்ம தாம்பரம் பள்ளிக்கரணை மேடவாக்கம் அந்த பக்கம் போய் அந்த குழு விசாரிச்சிருந்தா உண்மை நிலவரம் தெரிஞ்சிருக்கும். வந்திருப்பான், காட்டிருப்பான், போய் கெஸ்ட் ஹவுஸாக தங்க வச்சுருப்பாங்க, வேண்டியதை செஞ்சுருப்பாங்க, நல்லா செஞ்சுறாங்க அப்படின்னு போகிறாங்க. இது இயல்பு தானே சார் இது. அதை வச்சு நம்ம எப்படி ஒரு முடிவு பண்ண முடியும்? நீ 1000 சொல்லு, மத்திய அரசு வந்து எதனா ஒன்று சொல்லட்டும், மாநில அரசு எதனா ஒன்று சொல்லட்டும், நிலைமை இங்கே இருக்கிற தமிழக மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்போது இது வந்து இயற்கைக்கு முரணா பொய் தானே இது. நீங்கள் காட்டினதான் வந்து சொல்லிட்டு போகிறான், அவ்வளோதான் இது.
அப்போ இவங்க யாரை குறை சொல்றதுக்கு இவங்க என்ன தகுதி இருக்குது
ஓகே, இந்த விஷயத்தில் திமுக கூட்டணி கட்சிகளோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
சார்? பொதுவாக நீங்கள் கடந்த ஆட்சியில் 2-3 வருடங்களுக்கு முன்னால் இந்தியாவிலேயே அதிக போராட்டங்கள் நடைபெற்ற மாநிலம் நம்ம மாநிலம்தான். அப்பவும் போராட்டம் பண்ணுவதற்கும் காசு கொடுத்தான், இப்போ போராட்டம் பண்ணாததுக்கும் காசு கொடுக்குறான். இதுதான். இதுக்கு நீங்கள் எப்படின்னு கேட்கலாம். இப்போ பல கட்சிகள் இருக்குது சார். சார், கம்யூனிஸ்டுகள் விவசாய சங்கம்னே தனியாக வச்சுருக்கான். ஒரு மீனவ அந்த விவசாயிகள் மீது குண்டாஸ் போடுறான். ஒருத்தன் பேசினானா பார்த்தீங்களா? ஏன் பேசலை? அப்போது மாதா மாதம் இவர்களுக்கு ஏதோ ஒன்று இவங்க கப்பம் கட்டுறாங்க, சும்மா கம்முன்னு இருங்க பார்த்துக்கலான்னு. இதில் ஒரு சிலருக்கு இந்த அரசாங்கத்தில் இவங்க ஒரு போஸ்டிங்கை போட்டு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு பெரிய பொருளாதார நிபுணர் நிரஞ்சனா இவரோ ஒருத்தர் என்னென்ன பேசினார் போன தடவை. இப்போ அவர் தலைமையில் தான் ஒரு குழுவை போட்டிருக்காங்களே. ஐயோ, என்ன தான் ஏன் பண்ணுறீங்க நீங்கள்? எங்கே தான் இருக்கிறீங்க? இப்போ bjp க்கார ஒருத்தர் ராமசுந்தரம்னு நினைக்கிறேன், கடந்த ஆட்சியில் கடுமையாக திமுக பேசினார். இப்போ அவருக்கு ஏதோ ஒரு வாரியத்தில் ஒரு பொறுப்பை போட்டு அவரையும் சைலண்ட் ஆக்கிட்டாங்க. அவர் இந்த மாதிரி பல பேருக்கு இவங்க வந்து ஒரு ஃபீடிங் பண்ணிட்டாங்க. அதால் இங்கே யாரும் பேச மாட்டோம். இது மக்கள் இன்னைக்கு இயல்பாக எல்லாரும் பேசுகிறேன், எங்கேயா காணோம்? இப்போ வெங்க வயலில் மலத்தை கலந்தான்ல, எங்காலே பேசலையே. இப்போ நிருபர்கள் போய் கேட்டால் என்ன அதுக்கு நான் எக்ஸ்பைரி டேட் இருக்கா? இன்னும் 13 வருஷம் ஆச்சு வந்து அந்த கொலையை கண்டுபிடிச்சி, ராமலிங்கம் கொலையை இன்னும் கண்டுபிடிக்கல, என்ன எக்ஸ்பைரி டேட் இருக்கான்னு திமுக கார மாதிரியே பேச வைக்கிறாங்கல்ல. அவர் புனித பாண்டியன், அவருக்கு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க போய் பார்க்கணும்ல சார், சமூக நீதிக்கான குழுன்னு போட்டிருக்கீங்க. அந்த சமூக நீதிக்கான குழு அந்த ஊரில் போய் இந்த மாதிரி சமூக அநீதி நடந்தால் போய் பார்க்கணும்னா அதானே அவங்க வேலை. ஏன் போகல? எஜமானர் போக சொல்லலை, அதால் இவங்க நிற்கிறாங்க. அதால் இவங்க எல்லார் வாயும் அடைத்து விட்டார்கள். கிட்டத்தட்ட ஒரு 23 24 இயக்கங்கள் இருக்குது இந்த periyar என்ற பேரில், எல்லாத்தையும் வாயை அடிச்சிட்டாங்க. சார், உல வாயை மூடிடல, நாங்கள் ஊர் வாயை மூட முடியாதுல்ல. இன்றைக்கி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டான்ல. அதால் இது வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஓடும். இது அநேகமாக என்னோட கருத்துப்படி பார்த்தா இது வந்து அரசியலில் திமுகவின் கடைசி கட்டம் இது. இதோடு இவங்க வந்து இவங்க கொள்கையை சொல்லியோ இல்லை இவங்க செயல்பாடை சொல்லியோ எதுவுமே வெளியே வர முடியாதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
தொடர்ந்து பேசுவோம். உங்கள் நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி.